அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. நாகலோக வாசினி என்று சொன்னால் யார்? நாகலோக வாசினி என்று சொன்னால் எல்லா தெய்வங்களுமே சிவன், விஷ்ணு, அதற்கடுத்த துர்க்கை, காளி எல்லாமே என்ன சொன்னா ராகுவுடைய ஆதிபத்தியத்துல தான் எப்பயுமே இருப்பாங்க. ராகுவுடைய ஆதிபத்தியத்துல தான் இருப்பாங்க. அந்த ராகுவுடைய ஆதிபத்தியத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னா எல்லா வித அமைப்புகளும் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அப்ப பொதுவாக ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது என்ன செய்யணும்னா ராகு கேதுகளுடைய அமைப்பை நல்லா பார்க்கணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடியது ராகு கேதுகளே. இதுல எந்த வித மாற்றமுமே கிடையாது. ஏன்னா நம்பர் 1 என்று சொல்லக்கூடியது ராகு, நம்பர் 2 என்று சொல்லக்கூடியது கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை வைத்து நீங்கள் தீர்மானம் பண்ணணும். அதாவது உயிர்காரகத்தில் இருக்கிறதா பொருள்காரகத்தில் இருக்கிறதா? உயிர்காரகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் உங்க வீட்டுல அனைத்து செல்வங்களும் இருக்கும். ஆனால் உயிர்காரகம் சார்ந்த, உடல் சார்ந்த, பிணி சார்ந்த பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. என்ன காரணம்? சீக்கிரமாக மரணம் வந்திருக்கலாம், அல்லது திருமண பந்தத்தில் உயிர்காரகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே என்ன சொல்லலாம்னா உயிர்காரகத்தில் ராகு கேதுகள் இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு உடலில் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நோய் நொடிகள் கண்டிப்பாக இருக்கும். அப்ப அந்த நோய் நொடிகள் கண்டிப்பாக இருக்கின்ற காரணத்தினால அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எப்ப ராகு கேதுகள் ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். அப்ப இந்த ராகு கேதுகள் எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்துல இவங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும்? ஐயா, உயிர்காரகம் என்று சொன்னால் உயிர்காரகம் என்பது இல்லற வாழ்க்கை என்ன சொன்ன உயிர்காரகம். இல்லற வாழ்க்கை என்பது ஒரு உயிர்காரகம் தான். அப்ப அந்த உயிர்காரகம் என்ன சொன்னா மாங்கல்ய தோஷத்தை உருவாக்குவானா, அல்லது கல்யாணத்தில் இரண்டு தாரத்தை உருவாக்குவானா அப்படிங்கிறத அந்த ராகு நின்ற நட்சத்திரத்தை வச்சு ராகு நின்ற நட்சத்திரத்தை வச்சு ராகு எந்த நட்சத்திரத்தில் நின்று இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்துல என்ன சொல்றான்னா நீங்கள் கவனமா இருக்கணும். அதுக்கு ஒரு அவயோகின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த அவயோகின்னு ஒருத்தர் இருப்பார் அப்படிங்கும்போது அந்த அவயோகியை நம்ம கவனமாக பார்த்து கொள்ளணும். இப்ப ஒருத்தருக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் என்ன சொன்னா ராகு இருந்து விட்டார் என்று சொன்னால், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ராகு இருந்து விட்டார் என்று சொன்னால் அந்த சந்திரனுக்கு வந்து எப்ப சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து ராகு இருந்து விட்டால் சந்திரனுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் யார் என்று சொன்னால் எப்பயுமே சுக்கிரன் தான் யோகத்தை செய்யும். சந்திரனுக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன் தான். ஆனால் குருதான் எப்பயுமே சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு குருதான் அவயோகியா வருவார். அப்ப நம்மளுடைய ராகு, நமக்கு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு எங்க உட்கார்ந்துருக்காருன்னு நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில வந்து இவருடைய தாங்க முடியாத வந்து ஒரு மைனஸ், இவர் தாங்க முடியாத ஒரு மைனஸ் என்னவாக இருக்கும் தெரியுமா? பெத்த பிள்ளைகளால் அல்லது பிள்ளை பெறுறதுல பிரச்சனை, பிள்ளையால் பிரச்சனை, கடைசி வரைக்கும் வந்து பிள்ளை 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 தான். அந்த பிள்ளைக்கு தான் இவன் வந்து பிறப்போட இருக்கு. நீங்க எப்பயுமே பாருங்க, உங்களுடைய ராகு எங்க இருக்குன்னு பாருங்க, உங்களுடைய ராகு எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அது காலபுருஷனுக்கு எத்தனாவது நட்சத்திரம்னு பாருங்க. அதே காலபுருஷனுடைய யோகத்துக்கு எத்தனாவது யோகம் என்று பாருங்க. நீங்கள் உங்களுடைய கர்மா ஃபுல்லாவே அதுக்குள்ளதான் இருக்கும். இதெல்லாம் வந்து பரீட்சித்து பார்த்து எடுக்கப்பட்ட உண்மைகள். நீங்க நினைக்கலாம் 9 கிரகமும் இதுக்குள்ளதான் திரும்ப திரும்ப பேச முடியும். ஆனா ஒவ்வொரு இதுலயும் என்ன சொல்றான்னா, கம்மங்கஞ்சி குடிச்சது என்ன சொன்னா, கம்மங்கஞ்சியை வந்து என்ன சொன்ன, கம்மங்கஞ்சியை வந்து என்ன சொன்னான்னா ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டோம். கம்மங்கஞ்சியில கட்டியா செஞ்சு என்ன சொன்ன நல்லெண்ணெய் ஊத்தி வந்து என்ன சொன்னான்னா சாப்பிட்டோம். அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப ஒருத்தனுடைய கர்மா எப்படி வந்து என்ன சொன்னா அவனுடைய அழிவு, அவனுக்கு தடை, இந்த ரெண்டு தானே. அழிவு என்பது எங்க வரும்? ராகுவால் ஒரு அழிவு, கேதுவால் ஒரு தடை. காலம் ஃபுல்லா அதுக்கு வந்து விரக்தியாவே இருக்கும். எப்ப வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்ன, கேது வந்து என்ன சொன்ன சனியோடைய நட்சத்திரத்துல போய் உட்காந்துட்டான்னு வைங்க, உங்களுக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னா சுக்கிரன் பிரச்சனை தான். சுக்கிரன் பிரச்சனை தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு இம்சப்படுத்திட்டே இருக்கும். உங்களுடைய கேது சுக்கிரனுடைய சனியோடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்குன்னு வைங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் என்ன சொன்னா உங்களுடைய கேது வந்து சுக்கிரனுடைய சனியோடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்தாச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ரசபாயசம் குழம்பு சாப்பாடு எல்லாம் வந்து எங்க இருந்தா ஒரு இடத்துல சாப்பிட்டுருவீங்க. ஆனால் உங்களுடைய இம்சை என்பது ஒரு சுக்கிரனால் இருந்து கொண்டே இருக்கும். அதை நீங்க வெட்டி வீழ்த்தினீர்கள் என்று சொன்னால் அன்று உங்களுடைய ஆயுள் முடிந்துவிட்டு. உங்க கையில வெட்டுறது தக்கன்னு உங்களுக்கு ஒரு ஆயுதமெல்லாம் இருக்கும். ஒரு ஆயுதம் இருக்குமியா. நீ நினைச்சா அதை 10 நிமிஷம் அந்த செடியை வந்து ஒடிச்செடுத்து போட உன்னால உனக்கு தைரியம் கொடுத்துருமா. அவன் சொல்லுவான், நீ பெரிய கெட்டிக்காரன் தானே, ஒட்டுறா பார்ப்பான் அப்படின்னு.
விடுற பாப்பா அப்படிமா, ஒடித்தால் உன்னுடைய குடும்பமே நாசமாயிரும். எங்க கொண்டு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் வந்து இந்த ஜோதிடம் வந்து அற்புதமான பொக்கிஷமாக இருக்கும். அப்படிங்கும்போது தான் ஜோதிடத்துக்கு வந்து திரும்ப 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 உயிரோட்டம் மக்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா இதெல்லாம் வந்து ரிசர்ச் ஆஃப் மைண்ட். இப்போ ஒருத்தனுக்கு வந்து கேது எங்கே இருக்கிறது, கேது தானே தடை தாமதங்களை கொடுத்து வந்து கேது இருக்கின்ற இடம் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்க நினைச்சிட்டீங்க, ரைட்டு, ஓகே, அது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறான், அதே கேதுவால் நீங்கள் ஒரு யோகத்தை அடைந்து கொண்டிருப்பீர்கள் என்பதை இன்னைக்கு வரைக்கும் நீங்க மறக்கவே முடியாது. கேது ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. எந்த பக்கத்துல என்ன ஒரு இருட்டு என்பது இருக்குது, ஒரு வெளிச்சம்னு இருக்குது. கேதுவாலும் ஒரு வெளிச்சத்தை கொடுக்க முடியும், கேதுவாலும் ஒரு இன்பத்தை கொடுக்க முடியும், கேதுவாலையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு யோகத்தை கொடுக்க முடியும். அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு யோகத்திற்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறது. அப்ப என்ன சொன்னான்னா, கேது சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னால் இவர் என்ன சொல்றாருன்னா வந்து அந்த சனியோடைய நட்சத்திரத்திற்கு யோகத்தை செய்யக்கூடியவன் ராகு. அந்த ராகு என்ன செய்வான், சும்மாவா இருப்பான்? அதெல்லாம் வந்து என்ன சொன்ன, கேது இந்த இடத்துல உட்காந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டார், ரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்து, எனக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்ட்டு. ஆனால் அந்த கேதுவால் அடைந்த இன்பம் என்பது பெரிதாக இருக்கும், அவர் கொடுத்துருவார். அதற்கு எதிரான இன்பம் சுக்கிரன்ட்ட கொண்டு போய் விட்டுருவாரு, மகனை மாட்டிட்டு மொழி அப்படின்ட்டு. அப்ப என்ன செய்யணும்னா, தெரிஞ்சிட்டோம் இல்லையா, ரைட்டு, நம்ம வந்து ஒரு பக்கத்துல வந்து யோகசாலியாக இருக்கிறோம், அப்ப அவயோகியை கொடுக்கத்தானே செய்வான். சரி, சுக்கிரன் என்று சொன்னால் பெண்ணு, மனைவி, நம்மகிட்ட இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து சுக்கிரன். அப்ப அவங்களை என்ன செய்யணும், அவங்க எப்ப இருந்தாலும் கால சூழ்நிலையால் நமக்கு வந்து சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்ப என்ன செய்யணும், ஒரு பக்கத்துல நீ யோகத்தை அனுபவிக்கல, அவயோகத்தை அனுபவிச்சுக்கணும். அப்ப என்ன சொல்லணும்னா, ஓகே, எந்த இடத்தில் கர்மாவை வந்து நல்லா வந்து ருசித்து அழகாக சாப்பிடுகிறோமோ அதே இடத்தில் வந்து ஒரு பெரிய தீமை உண்டு. அப்ப தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா, அதை சகித்து கொள்ள கற்றுக்கொள்ள. இதுதான் கேது செய்கின்ற துரோகம், வேற ஒண்ணுமே கிடையாது. கேது செய்யற துரோகம் வந்து என்ன செய்யுது, அது என்ன வந்து என்ன சொல்லல, கேது வந்து ஒரு கிரகமாக நீங்க சித்தரிப்பதை விட ஒரு பயங்கரமான கிரகம். அந்த கிரகம் உட்கார்ந்த இடத்து நட்சத்திரத்தோடைய ஒரு பலாபலனை நீங்கள் வந்து இன்று வரை கண்டிப்பாக அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள்.
அதோட எதிர்வினையான அந்த துன்பம் என்பது தெரிந்து விட்டால் அது எப்பயுமே வாலாட்டிட்டு தான் இருக்கும். நீ அதாவது என்ன சொன்னான்னா, அது வந்து நாம் நம்ம கட்டுக்குள்ளே இருக்கோம். கட்டுக்குள்ள இருக்கிறவங்க தானே சோழி முடிக்கிறது ஈஸியா இருக்கும். உன்னுடைய நண்பனாக கூட இருக்கலாம், அது உன்னுடைய மனைவியாக இருக்கலாம், உன்னுடைய குழந்தையாக இருக்கலாம், உன் பக்கத்திலேயே தான் அது இருக்கும். அதை என்ன செய்யணும் அப்படின்னா, இதனால் ஒரு அவயோகம் உண்டு என்று சொன்னால் அதை அப்படியே வந்து என்ன சொன்னா பொத்தி வந்து என்ன சொன்னா பஞ்சாரத்தை போட்டு மூடி வச்சிடணும். அப்ப அந்த பஞ்சாரத்தை போட்டு மூடிட்டு அந்த கோழி என்ன செய்ய, வெளியே போகுமா? போகாது. அப்ப நல்லா யோசனை பண்ணி பார்த்துடுங்க. ராகு இருக்கின்ற இடத்திலும் ஒரு யோகம் உண்டு. எல்லா கிரகத்திற்கும் ஒரு யோகம் உண்டுங்க. எல்லா கிரகத்துக்குமே ஒரு யோகம் உண்டு. எல்லா கிரகத்துக்குமே ஒரு அதுல இவங்க ரெண்டு பேர், ஒருத்தன் அமிர்தத்தை கொடுத்து விஷத்தை கொடுப்பான். இவன் என்ன சொல்றானா, ஒரு யோகத்தை எந்த கிரகத்து கேதுவோடைய நட்சத்திரத்தில் கேது என்று சொல்லக்கூடியவன் எந்த இடத்தில் நின்னாலும் அந்த இடத்தில் ஒரு யோகம் இருக்கிறது. அந்த இடத்துல தடையை யார் கொடுப்பா அப்படின்னா அதுக்கு எதிரான ஒரு கிரகம் இருக்குது. எப்பயுமே ராகுவோடைய சனியோடைய நட்சத்திரத்திற்கு எப்பயுமே அவயோகி சுக்கிரனே, சனியோடைய நட்சத்திரத்திற்கு யோகி ராகுவே. அப்ப ராகுவின் மூலமாக யோகத்தை அடைந்து கொள்ளுங்கள். சுக்கிரன் மூலமாக அவயோகம் இருக்கத்தான் செய்யும். அமைதியா இருந்துருங்க, அமைதியா இருந்துருங்க. யோகத்தை அனுபவிச்சு நீ வந்து கொஞ்ச நேரம் புந்தன உங்க லட்சக்கணக்கில் பணத்தை வச்சு வந்து காரு வசதி பங்களா பெட்டு எல்லாமே இருக்குது. அங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அவயோகத்தை வந்து நீங்க ரசித்து பார்க்க உங்களுக்கு தெரியுமா? ரசிச்சு பார்க்கணும், அதை ரசிச்சு பார்க்கணும். அது வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும், வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். வெளியெல்லாம் எங்க இருந்து வரும்? எங்கேயுமே எதிரி வெளியே இல்லைங்க. வெளி உலகத்தில் எதிரி இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறது, எகெனஸ்ட் இருக்கிறது. இந்த சப்போர்ட்டிங் ஆக்டிவிட்டிஸ் எகெனஸ்ட் எல்லாமே நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் தீர்மானம் பண்ணி கொள்ளுங்கள். உங்களுக்கு யார் ஒரு கிரகம், இப்போ 9ஆம் இடம், ஒரு 9ஆம் இடத்திற்கு உண்டான கிரகம் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு யோகியாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த யோகத்தை நீங்கள் அனுபவிச்சிருவீங்க. அந்த இடத்துல வந்து என்ன சொல்ல, ஒரு அவயோகி இருக்கும். அந்த அவயோகியை டச் பண்ணக்கூடாது. அது வரும் வாங்க என்ன அப்படியே வந்து என்ன சொன்னா கொஞ்ச நேரம் அப்படிங்க, கொஞ்ச நேரமா நம்ம தெரிஞ்சு வைக்காம தானே பிரச்சனையில போய் மாட்டிக்கிடுறோம். இப்போ 9 கூடைய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஒருத்தர் இருக்கிறார். 9 கூடைய பாக்கியஸ்தானாதிபதி ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டார். அவ செவ்வாயுடைய நட்சத்திரத்துல வந்து ஒரு மிருகசீரிடமே நட்சத்திரத்துல உட்கார்ந்துட்டாருன்னா அங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் 9 கூடையவங்க உங்களுக்கு பரிவட்டம் கட்டிடுவாங்க.
பரிவட்டம் கட்டிடுவாங்க, பரிவட்டம் கட்டிடுவாங்க. சூரியன்னா பரிவட்டம் தானே. ஆனால் அதே செவ்வாயுடைய நட்சத்திரத்திற்கு அவயவத்தை கொடுக்குறவன் யார் தெரியுமா? அங்க இலை எடுக்கிறவன் ஒன்றும் மதிக்க மாட்டான், பாயா அப்படிமா. ஏன்னா அவயோகி அங்க வஞ்சா தானே. அங்க நம்ம போய் வந்து யாரை நாங்க வேலைக்காரனை வஞ்சாச்சுன்னா நமக்கு சூரியனை யோகமாக பெற்றவன் சனியால் பீடிக்கப்படுவான். அவன் சனி என்ன செய்வான் தெரியுமா? அங்க இருக்கிறவன் என்ன சொன்னான், இவ்வளவு தூரத்துக்கு நமக்கு பரிவட்டம் எல்லாம் கட்டியாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு, கடைசியில வந்து இந்த நாப்பையில் வந்து என்ன சொல்றாருன்னா என்ன செய்யுது, நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற எண்ணத்தை இது உருவாக்கும். என்ன செய்யணும், அவனுக்கு வந்து இந்தா தம்பி ஒரு 100 ரூபா செலவுக்கு வச்சுக்கோன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ அவனை உன் காலில் விழ வைக்கணும். நீ உன்னுடைய அதிகாரத்தால் அதை போர்ஸ் பண்ணக்கூடாது. அப்ப இப்படித்தான் ஜோதிடம் இருக்கிறது. ராகு கேதுகளை வைச்சே உங்களுடைய வாழ்க்கையை முடிக்கணுமா? முடிச்சிடலாம். அப்ப ராகு நின்ற நட்சத்திரம் ஒரு யோகி இருக்கிறது, ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு ஒரு அவயோகம் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு துன்பம் வரும், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப அந்த கிரகத்தை வந்து என்ன சொல்றான்னா போர்ட்ஸ் பண்ணி பணிய வைக்கக்கூடாது. அன்பு, அன்பு, அகிம்சை, காந்தி தாத்தா மாதிரி அன்பு, அகிம்சை, அன்பு, அகிம்சை. ஐயோ நான் படிக்க வச்சேன், நான் உன்னை அப்படி வச்சனே, இப்படி வச்சனே, உன்னை இது வச்சனே. சுக்கிரனே அவயோகியா வந்துட்டான். கடைசியில வந்து என்ன செய்வா தெரியுமா? விஷம் வைக்க கூட தயங்க மாட்டான். ஒரே ஒரு தான் சொல்லணும், நீ விஷம் வைத்தாலும் நான் சாப்பிடுவதற்கு ரெடி, நான் தாலியை கட்டிட்டேன்ல, என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா அவன் அமைதியா இருந்துக்கிடுவான். இதெல்லாம் கர்ம வினையோடைய பீடை, இது எவனாலையும் மாற்ற முடியாது. அதனால ரொம்ப இன்னைக்கு நைட் எல்லாரும் இந்த வீடியோ ஏறினோம், நீங்கள் என்ன செய்யுங்க, ராகு நின்ற நட்சத்திரம், கேது நின்ற நட்சத்திரம் எடுத்துருங்க. எடுத்துட்டு ராகு நின்ற நட்சத்திரம் காலபுருஷனுடைய அசுவதியிலிருந்து எத்தனாவது நட்சத்திரம், கேது நின்ற நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம், அதே வந்து யோகத்தை வரிசையை எழுதுங்க. வரிசையில் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா அந்த யோகத்திற்கு என்ன யோகின்னு பாருங்க, அதை நீங்க அனுப்பிச்சிட்டு இருப்பீங்க. அவயோகி யாருன்னு பாருங்க, அனுப்பிச்சிட்டு இருப்பீங்க. அப்ப என்ன சொல்றான்னா வந்து அதுதான் வாழ்க்கையின் பொக்கிஷம். கண்டிப்பா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் அந்த யோகத்தை அவன் கொடுத்து கொண்டே இருப்பான், அவன் தடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து காட்டாற்று வெள்ளங்கள் யாரும் நீங்க தடுக்கவே முடியாது. அதே அவயோகத்தை எங்க கொடுப்பான் அப்படின்னா, இப்போ ரோகிணியில போய் ஒருத்தனுக்கு ராகு உட்கார்ந்தாச்சு, சுக்கிரன் மூலமாக நீ என்ன வேணாலும் அனுப்பிச்சுக்கோ.
ஓகே, அது உனக்கு பிரச்சனையே வராது. மனைவியாக இருக்கலாம், அல்லது என்ன சார் அதே சுக்கிரன். அதே சுக்கிரன்னா வந்து என்ன சார், மனைவி மட்டும் அல்ல, உலகத்தில் இருக்கிற அத்தனை பெண்களுமே சுக்கிரன் தான். அவையர் சுக்கிரனுக்கு அவையர் குரு. உன் பிள்ளைகிட்ட நீ கவனமா இருக்கணும். உன் பிள்ளைய வந்து என்ன சொன்னா நீ போர்ட்ஸ் பண்ணி வந்து நான் நீ அப்படின்னு நினைச்சேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. கரெக்டாக என்ன செய்யணும், உனக்கு வந்து அவமானத்தை கொடுத்துட்டு போயிடும். அப்ப அன்பா பேசணும். நமக்கு அவயோகி எங்க வந்திருக்கான், கொடுத்துட்டு உச்சத்தை கொடுத்து வந்து கீழே வீழ்த்தக்கூடியவன் ராகு, கொடுத்து கெடுப்பான் அப்படின்ட்டான்ல. அதே சமயத்துல கேது எப்பயுமே முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அதுல ஒரு சந்தோஷம் இருக்கிறது, அவயோகம்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சாச்சுன்னா இந்த உலகத்தில் வந்து நீங்கள் சூப்பரான ஒரு மனிதனாக வந்துருவீங்க. இதுக்குள்ளதான் ரகசியம் இருக்குது. நான் பேசுறது வந்து எனக்கு என்னுடைய ஆராய்ச்சிக்கு தக்கன, என்னுடைய புத்திக்கு தக்கன பேசுறேன்னு நினைக்காதீங்க. அப்பட்டமான உண்மைகளை நான் வந்து இவ்வளவு தெளிவா பேசுறேன். நீங்களும் என்ன ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. 27 நட்சத்திரத்தை எழுது, 27 யோகத்தை வரிசையா எழுது. 27 நட்சத்திரத்திற்கு உண்டான 27 நட்சத்திரத்துக்கு உண்டான யோகத்திற்கு உண்டான யோகி அவயோகி எழுது, அதுக்குண்டான நட்சத்திரத்தை எழுது. உன் பிரச்சனையே சால்வ் பண்ணி அவ்வளவுதான். இந்த உலகத்தில் சாதனை பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. நட்சத்திரமா 27 நட்சத்திரம், 27 யோகம், 27 யோகி, 27 அவயோகி, பிரச்சனைக்கு சால்வேஷன் வந்துடும். இது எத்தனை வருஷத்திற்கு முன்னாடி எழுதி வச்சது தெரியுமா? இன்னைக்கு வந்து இதை ஃப்ளூயண்டா பேசக்கூடிய ஒரு தன்மைகள் வருது என்று சொன்னால், ஏன்னா இத்தனை வருஷம் அணுவிச்சு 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 என்ன சொன்னான்னா, அந்த அணுவிச்சு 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 என்ன சொன்னா பெரிய.
வாழ்க்கையில் வந்து ஒரு
நேற்று ஒரு விஷயத்திற்கு போறோம். என்னுடைய நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரத்துல விபத்து தாரை நட்சத்திரம் தானே, விபத்து தாரை நட்சத்திரம். நானே என்ன இந்த நட்சத்திரத்துல பிக்ஸ் பண்றோம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. எப்பயுமே குருவோடைய நட்சத்திரத்திற்கு யோகி செவ்வாய், என் நட்சத்திரம் செவ்வாய், ஒண்ணுமே பண்ணாது. அழகா காரியத்தை சக்சஸ் பண்ணி முடிச்சு வந்தேன். ஆனால் குருவோடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அவயோகி யாருன்னா கேது. அங்க இருக்கிற தாடி வச்ச அந்த கிழமை நான் போன இடத்துல என்ன செய்யறான், ஏன் காவி வேட்டி கட்டலை, அதை கட்டலை, இதை கட்டலை அப்படின்னா, கேதுவுக்கு என்ன தெரியுமா, ஆண்டிக்கு என்ன வேண்டும், 1000 ரூபாயை வந்து அப்படியே தூக்கி, சாமி நீங்க தான் வந்து பெரிய ஆளு, இந்தாங்க வச்சுக்கிடுங்க அப்படின்னு ஒண்ணு அப்படியே வந்து என்ன சொன்னா, சாமியார் வந்து என்ன செஞ்சிட்டாரு, மெல்ட் ஆயிட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சா காரியம் முடிஞ்ச, காரியம் முடிஞ்சு பேண்ட்டை சட்டையை போட்டு நான் மட்டும் ஐயா thank you பாப்போம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்ப கேதுவை வீழ்த்துவதற்கு திருவோட்டில் துட்ட போடு, முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். திருவோட்டில் துட்ட போடு, தாடியை பார்த்து இப்படி குடுமையை பார்த்தோன்னா, வணக்கம் சாமி, நீங்க தான் இதெல்லாம் நிர்வகிக்கலாம், சந்தோஷமா இருக்கீங்களா, நல்லா இருக்கு சாமி, நல்லா இருக்கு சாமி, இடமெல்லாம் நல்லா வச்சிருக்கேன்னா அவருக்கு அப்படியே தாண்டவம் ஆடிடுவார். இப்படி வாழ பழகி கொள்ளுங்கள். ராகு கேதுகள் தான் நம்முடைய வாழ்க்கையின் உயிர் மூச்சு என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.